இப்படி பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ் ஏதாவது ஒண்ணு, அத மின்சார கணக்கு இணைப்பு வேணும், புது கணக்கு வேணும், இதெல்லாம் அந்த விண்ணப்பம் கொடுக்கணுமா? நாற்பத்தஞ்சு நாள்ல கிடைச்சிடுமா? யாரையா ஏமாத்துறீங்க? இந்த நாலரை ஆண்டு காலம் உங்களுக்கு கொடுக்க கிடைக்காதது, உங்களுக்கு செய்யாதது. ஆட்டோமேட்டிக்கா டைம் இங்க வந்துடுமா? எட்டு மணி ஆயிடுச்சா? சரி, கொஞ்ச நேரம் நம்ம கேட்கலாம், நல்லா தான் இருக்குது, கேட்கலாம். ம் என்னம்மா உங்களுக்கு பிடிச்ச பாட்டு தானே? அந்த அம்மாவுக்கு பிடிச்ச பாட்டு. அம்மா ஆசீர்வாதம் பண்றாங்களா? சரி,
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் நடுத்தெரு அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் மற்றும் பழனி ஆண்டவர் ஆலயத்தில் இருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
எட்டு மணி. ஸ்டாலினுக்கு மறுபடியும் மணி அடிச்சுட்டாங்க. சரி, ரைட்டு. உத்தரமேரூர் முடிவாயிடுச்சு. அம்மா ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்படும் என்ற முடிவாயிடுச்சு.
நேரம்.